அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம மாத வேலை நாட்கள் 22ஆகவும், மொத்த வேலை நாட்கள் வந்து 60ஆகவும் வந்திருக்கும். நம்ம இப்போ ஆகஸ்ட்டில் வேறு என்னென்ன நாட்கள்லாம் விடுமுறைன்னு பார்க்கலாம். ஆகஸ்ட் 3/8 4/8 நம்மளுக்கு ஆல்ரெடி விடுமுறை நம்ம அனுபவிச்சிட்டோம். இந்த சனிக்கிழமை, அதாவது 10/8 வந்து நம்மளுக்கு சனி பள்ளி உண்டு, விடுமுறை கிடையாது. விடுமுறையான்னு கேட்காதீங்க. ஆனால் நம்மளுக்கு சுதந்திர தினம் அன்னைக்கு வியாழக்கிழமை நம்மளுக்கு விடுமுறை உண்டு. அதே போல் நீங்கள் ஆசிரியராக இருக்கீங்க அப்படின்னா ரெஸ்ட்ரிக்டட் ஹாலிடேஸில் நம்மளுக்கு 16ஆம் தேதி, 19ஆம் தேதி மற்றும் 20ஆம் தேதி வருது. உங்களோட பணிச்சூழலுக்கு ஏற்ப நீங்கள் விடுமுறை போட்டுக்கோங்க. 17, 18 சனி ஞாயிறு நம்மளுக்கு விடுமுறை தான். 24 சனிக்கிழமை வந்து பள்ளி வேலை நாளாக இருக்குது. 26 திங்கட்கிழமை நம்மளுக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தின்றதுனால அரசு விடுமுறை. 31 அதாவது கடைசி சனிக்கிழமை ஆகஸ்ட் மாதத்தோட அன்றைக்கு வந்து பள்ளி வார விடுமுறை. அப்படியே நம்ம வந்து செப்டம்பர் மாதத்தையும் இப்போ பார்த்துக்கலாம். குவார்ட்டர்லி எக்ஸாம் எப்போ அப்படின்னு உங்களுக்குலாம் டவுட் இருந்துச்சு அப்படின்னா, குவார்ட்டர்லி எக்ஸாம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக விநாயகர் சதுர்த்தியெல்லாம் முடிஞ்சு மிலாது நபியும் முடிஞ்சு கரெக்டாக வெள்ளிக்கிழமை முதல் பருவம் காலாண்டு தேர்வு தொடங்குது. 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை நம்மளுக்கு சரியாக அது 28ஆம் தேதி முடியுது. நம்மளுக்கு குவார்ட்டர்லி எக்ஸாம் ஹாலிடேஸ், அதாவது காலாண்டு தேர்வு விடுமுறை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமையும் சேர்த்துக்கலாம். 29, 30, 1, 2 மொத்தமாக 4 நாட்கள் நம்மளுக்கு விடுமுறை. அக்டோபர் 3ஆம் தேதி நம்மளுக்கு மறுபடியும் பள்ளி துவங்குது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.